Subscribe.
குழந்தைகளுக்கு ஒரு 5 வயசு வரைக்கும் மொபைல் ஃபோனை கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன் டைமை குறைக்கணும். ஏன்னா ஒரு ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த பிரெயினில் ஒயிட் மேட்டர்னு சொல்லுவாங்க, அதாவது வெண்மை பகுதி. அது நம்ம அதிகமாக கண்ணில் செல்ஃபோனை பார்க்குறதையும் ஸ்க்ரீன்களை பார்க்குறதுனாலையும் பாதிக்கப்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பாதிக்கப்படுறதுனால இந்த 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த சீக்கிரமாக பேசுறது தடைப்படுமா, சீக்கிரமாக பேச்சு வர்றது தடைப்படக்கூடிய நிலையில் உருவாகும். அதனால் இந்த மொபைல் ஃபோன் ஸ்க்ரீன் டைமை மேக்ஸிமம் குறைங்க. அது இல்லைன்னா மொபைல் ஃபோனே கொடுக்காம தவிருங்க. இது ரெண்டுமே கண்டிப்பாக 5 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியது. அப்போ தான் பிரெயினும் டெவலப் ஆகும், பேச்சு திறனும் நல்லாயிருக்கும்.